காவியா, எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லுங்க.
ஆ. ஹாய்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு கேளு.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கியா?
ஆ.
சரி, கண்ணை மூடி கை நீட்டு. கை நீட்டிட்டியா?
ஆ.
இந்தா. என்ன மிட்டாயே?
கண்ணுட்டாய்.
காமி கண்ணு மிட்டாயே. உனக்கு பிடிக்குமா?
பிடிக்கும் கோடமிட்டாய்.
ஓப்பன் பண்ணி பார்ப்போம். யார் கொடுத்தா?
தாத்தா.
ஆ, தாத்தா வாங்கி கொடுத்தாங்களா?
ம்.
உடச்சி காமிங்க பார்க்கலாம். பிச்சிட்டியா?
பிச்சுவே பிச்சு முடியாது.
சீக்கிரம் பீங்க.
வாய்.
பிச்சிட்டியா?
ஆ.
காமி காமி. ஐ, கண்ணு மாதிரியே இருக்கா?
கோட மிட்டாய்.
ஆ, கண்ணை காமி, மிட்டாய் காமியே. கண்ணு மாதிரியே இருக்கா? சரி சாப்பிடு.
ஆ.
நல்லா இருக்கா?
அம்மா கொடம் கை கொடம்.
ம் சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
சாப்பிட்டு.
ஆ பாய். ம் இவ்வளோ ஆர்ஜாம செஞ்சியா நீனு?
ஆ. ம்.
என்னம்மா செஞ்சு வச்சுருக்கீங்க?
கீ.
கீயா?
ஆ.
சரி.
கீ.
ம் சூப்பராக செஞ்சுருக்கியே.
ஆ. ம்.
பாய் சொல்லிடுங்க. ம்.